Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் தனிப்படர் மிகுதி.
குறள் எண் 1192. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி.
வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி.
வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி.
உன் காதல் கணவர் அறத்தின் காரணமாகவும் பொருளீட்டும் பொருட்டும் தானே உன்னை பிரிந்து சென்றுள்ளார். பிறகு ஏன் வருந்துகிறாய் என்கிறாள் தோழி. காதலிக்கிற மனைவிக்கு காதலிக்கப்படுகிற கணவன் காட்டும் அன்பானது தன்னையே நோக்கி வாழும் உயிர்களுக்கு மேகம் காலத்தே வந்து தேவையறிந்து மழை பொழிவதை போலாகும். ஆனால் என் கணவருக்கோ என் மீது துளியும் அன்பில்லை. ஆதலால்தான் அவர் இன்னும் வரவில்லை. எனவே மழையில்லா பூமியில் உயிர்கள் வாடுவதைப் போல் அவரின் அன்பு கிடைக்காமல் நானும் வாடுகிறேன்.